அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பணம் அதிகமாக சேர ஓர் அற்புதமான சூட்சமம் உங்களுக்காக மிக எளிமையான சுருக்கமாக இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். அன்பு சொந்தங்களே, ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ஏழு ராசிக்காரர்களுக்காக வருகின்ற மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு நமது அறக்கட்டளை சார்பாக பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது. பரிகார ரக்ஷை மற்றும் பிரசாதம் தேவையெனில் அன்பு கூர்ந்து வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். பணம் பணம் என்பது மிக அற்புதமான ஒரு விஷயம், அவசியமான ஒரு விஷயம். இந்த பணம் ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் நிச்சயமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த பணம் சேர வெள்ளிக்கிழமை நாளில் அற்புதமான மங்களம் நிறைந்த நாளான வெள்ளிக்கிழமை நாளில் வலம்புரி சங்கிற்கு துளசி தீர்த்த அபிஷேகம் உங்கள் இல்லத்தில் செய்தால் நிச்சயம் பணம் சேரும். வலம்புரி சங்கு என்பது மகாலட்சுமியின் அம்சம். வெள்ளிக்கிழமையில வலம்புரி சங்குக்கு நேரம் கிடைக்கும் பொழுது துளசி தீர்த்த அபிஷேகம் செய்யுங்கள். பண வசியம் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.